Friends, adukku thummal நிறைய பேருக்கு ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்குது. அதுக்கு ஏகப்பட்ட காரணங்கள் இருக்குது. அண்ட் அடுக்கு தும்மல் ஒவ்வொருத்தருக்கும் வேறு வேறு மாதிரியும் ஆரம்பிக்கும். அதாவது ஏதோ ஒரு பத்தி ஸ்மெல் வருது அப்போ மட்டும் இருக்கும், இல்லை எல்லா கிளைமேட்லேயும் இருக்கும், சிலருக்கு மார்னிங் எழுந்த உடனே இருக்கும். ஸோ இந்த மாதிரி நிறையா விதத்தில் அது இருக்கும். அது எதா இருந்தாலுமே அந்த முதல் தும்மல் ஆரம்பிக்கும் போதே நான் சொல்கிற ஒரு aroma blend வந்து ரோலானா ரெடி பண்ணிட்டீங்கன்னா ஜஸ்ட் இங்கே இங்கே மூக்கில் இங்கே இங்கே சைனஸ் பள்ளங்களில் மட்டும் நீங்கள் அப்ளை பண்ணாலே அந்த தும்மல் வந்து அடுத்து கண்டினியூ ஆகாமல் இருக்கும். ஆனால் அதுக்கு உரிய ரெமெடிஸ் நீங்கள் அடுத்து ஃபாலோ பண்ணுங்கள். பட் இந்த ஒரு பிளெண்ட் அந்த நேரம் அந்த தும்மலை வந்து அதிகப்படுத்த விடாமல் பாதுகாக்கும். ஸோ அதுக்கு அந்த ரோலானில் ஒரு பத்து எம்எல் வந்து தேங்காய் எண்ணெய் எடுத்துக்கோங்க. அது கூட ரெண்டு சொட்டு துளசி எசென்ஷியல் ஆயில், ரெண்டு சொட்டு பெப்பர்மின்ட் எசென்ஷியல் ஆயில், ரெண்டு சொட்டு டீ ட்ரீ எசென்ஷியல் ஆயில், ரெண்டு சொட்டு ஜிஞ்சர் அதாவது இஞ்சி எசென்ஷியல் ஆயில், ரெண்டு சொட்டு ஃப்ரான்கின்சன்ஸ் எசென்ஷியல் ஆயில். ஸோ மொத்தமாக பத்து சொட்டு உங்களுக்கு வந்திருக்கும். ஸோ இந்த ஒரு பிளெண்டை உங்களுக்கு எப்போ தும்மல் ஸ்டார்ட் ஆகுதோ அப்போ யூஸ் பண்ணிக்கோங்க. மூக்கு கிட்ட வைக்கலாம், இங்கெல்லாம் நீங்கள் அப்ளை பண்ணிக்கலாம். சப்போஸ் இந்த ஒரு பிளெண்ட் உங்களால் ரெடி பண்ண முடியலன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நாங்கள் உங்களுக்கு இதை பிளெண்டாகவே அனுப்பிச்சி வைப்போம். Thank you.